என் தங்கப்பிள்ளையே, வெற்றி வெற்றி என்று வெற்றி முழக்கத்தோடு இந்த வராகி இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். என்னவென்று முழுமையாக கேள், மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள். நிச்சயமாக என் குழந்தை, நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருக்கிறேன். என்னாலும் உன் கஷ்டங்களிலும் உன்னுடைய துன்பங்களிலும் பங்கெடுத்து கொண்டு உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்க என்பது நீ இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டாயல்லவா? அப்படியானால் அம்மா அதனை உன்னிடத்தில் மீண்டும் அழுத்திச் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. என் பிள்ளைக்கு தன்னுடைய நிலை என்ன, தனக்கு யாரெல்லாம் உதவி செய்வார்கள், நமக்காக யார் இருக்கிறார்கள், யார் நமக்கு நல்லது நினைப்பார்கள், யார் நம்மை விட்டு விலகுவார்கள் என்பது எல்லாம் ஓரளவிற்கு தெரிய தொடங்கிவிட்டது. இதுவே உன் வராகி என்னுடைய வார்த்தைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான். இருந்தாலும் அடுத்தது என்ன, இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும், இன்று இந்த நேரத்தில் நீ என்னவெல்லாம் செய்ய போகிறாய் என்பதனையெல்லாம் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் தாயானவள் அந்த வெற்றி செய்தியினை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நான் நிறுத்த வந்திருக்கின்றேன். நடந்து முடியக்கூடிய எல்லா விஷயங்களையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்திக்க தொடங்கு. உனக்கு கெடுதல் நடக்கவும் உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கவும் நிச்சயமாக பல சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி வரத்தான் செய்யும். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தில் முன்னேறிக் கொண்டே இரு. நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி என்னாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் நடக்கத்தான் போகின்றது. இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று நான் நிச்சயமாகவே உனக்கு சொல்லிவிடத்தான் எண்ணுகிறேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எல்லா நிலையிலும் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க நான் வருகிறேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ உணர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. நான் வெற்றி பெற்றது எந்த விஷயத்தில் என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்கிறேன். கேட்டு விட்டாயானால் என் பிள்ளை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். இதை நீ கேட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையாக நீ புரிந்து கொள்ளத்தான் செய்வாய். எதிர்பாராமல் நீ யோசிக்கும் பொழுது சட்டென்று உனக்கு ஒரு வெற்றியை நான் கொடுக்கிறேன் அல்லவா? இதுதான் இந்த வராகி உன் மீது கொண்ட அன்பினை வெளிப்படுத்துகின்ற நேரம். நான் உன் மீது கொண்ட அன்பினை உன் முன்னால் வெளிப்படுத்தும் இந்த தருணத்தில் இதையெல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக உன் முன்னால் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமும் பூர்த்தியாக போகின்றது. எந்த கட்டத்திலும் இனி இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிடவில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் கொடுத்து இனிமேல் சாதிக்க பிறந்த நாம் சாதித்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் தந்திட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரமாவது இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லாவற்றையும் கடந்திட்ட ஒரு சந்தோஷம் உனக்கு நிலையாக நிற்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய தருணம். உனக்காக எப்பொழுதுமே நான் இருப்பதை உன் முன்னால் ஒவ்வொரு நொடியிலும் நான் உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். இதில் வருகின்ற நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்திட உனக்கு என்ன முடியுமோ அதனை செய்வதற்கு நீ தயாராகிவிடு. இந்த நேரம் நான் உனக்கென தருகின்ற வெற்றியின் நேரம் அல்லவா? அம்மா சொல்கின்ற வெற்றி செய்தி உன் செவி வந்து சேரும் பொழுதே நிச்சயமாக நீ நல்ல மாற்றத்தை உணரத் தொடங்கி இருப்பாய். இந்த நாளில் நான் உனக்கு கொடுக்க நினைப்பது அத்தனையுமே நிச்சயமாக உனக்கு உன் கைகளில் நிறைவாக கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணுகிறேன். எங்கும் எதற்கும் குழம்பாமல் எந்த விஷயத்திற்கும் மனம் கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை பற்றி மட்டும் நீ அதிகமாக சிந்தித்து கொண்டே இரு. அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைப்பவர்களும் வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைப்பவர்களும் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் தாண்டி உனக்காக நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு எண்ணமே உன் மனதிற்கு நல்ல நிறைவை கொடுக்கிறதல்லவா? உன்னுடைய மனதிற்குள் நீங்காத எண்ணங்களை அது கொடுக்கிறது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்படு. எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீ தாண்டி வந்தாய், எப்பேற்பட்ட மனிதர்களை எல்லாம் சந்தித்து உனக்கான நன்மைகளை நீ பெற்று கொண்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இவர்களை எல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கையில் நீ இப்பொழுது இருக்கும் பொழுது இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ யோசிக்க வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை பற்றியும் நீ நிறைவாக நினைக்க வேண்டும். கடந்து வந்த பாதைகள் இனி இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டும். நீ யோசித்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு மிகுந்த மனநிறைவை தந்திட வேண்டும். யாரும் எப்பொழுதும் எதை பற்றி நினைத்தாலுமே அதில் இருக்கின்ற உண்மைகளை என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுதெல்லாம் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை விட்டு விலகி நடக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள். இவர்கள் எல்லாம் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை சோதிக்க துணிந்தவர்கள் இப்பொழுது இதிலிருந்து உனக்கான நல்லதொரு விடுதலையை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? உனக்கு துன்பங்களை கொடுத்து இவர்கள் பட்ட பாடுகள் என்னவென்று உணர்ந்து விட்டார்கள். ஒருவருக்கு கெடுதலை செய்யும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் நமக்கு எத்தனை பெரிய துன்பத்தை தெய்வத்திடமிருந்து பெற்று கொடுக்கும் என்பதனை புரிந்து விட்டார்கள். என் குழந்தையே, எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பதாக நான் சொல்லவில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை இருந்தால் அது உனக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. அப்படி ஒரு வாழ்க்கை இருந்தால் அதில் உனக்கு நிச்சயமாக எந்த வகையிலும் மகிழ்ச்சி கிடைக்காது. வாழ்க்கையை நாம் சுவாரஸ்யமாக வாழ வேண்டும். அப்படியானால் இந்த மனிதர்களை எதிர்கொள்கின்ற மன வலிமையை நமக்கு தெய்வம் கொடுக்க வேண்டும். இவர்களும் அவர்கள் யாரென்று உனக்கு தன்னை நிரூபிக்க வேண்டும்.
என்ன நடந்திட்டாலும் இவர்களை உணர வேண்டிய தருணம் உனக்கு இதுதான். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் யாரென்று இவர்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுதான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை முதலில் நீ கணக்கில் வைத்துக்கொள். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள துணிந்து விடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரம் என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எதிர்பாராமல் நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வெற்றியை உறுதியாக்கி உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கேட்ட விஷயத்தை எல்லாம் உனக்கு தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நம் வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விடுவோம் என்கின்ற உணர்வு உனக்குள் வந்துவிட வேண்டும். வெற்றி செய்தியை என்னாலும் உனக்கு கொடுக்க இந்த வராகி உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களுமே உன்னை விட்டு தானாகவே விலகிச் சென்று விடும். எத்தனை கஷ்டங்கள், எத்தனை சோதனைகள், இன்று இவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் உன்னுடைய தைரியத்திற்கு முன்னால் தவிடுபொடியாகிவிட்டது. என் பிள்ளையே, சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்க நினைத்தவர்கள் இன்று பல வேதனைகளுக்கு ஆளாகி உனக்கு கொடுத்த துன்பத்திற்காக மனம் வருந்தி நிற்கிறார்கள். என்ன நடந்தது என்று என் பிள்ளை திரும்பி பார்ப்பதற்கு முன்பாகவே உனக்கு பல இன்னல்களை கொடுத்தார்கள் அல்லவா? உன்னை சோதிக்க நினைத்தார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் தெய்வம் சரியான தண்டனையை கொடுத்து விட்டது. இனி உனக்கு இவர்களை பற்றி பெரிதாக யோசிக்க வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை. இவர்கள் நினைத்ததை விட உன் வாழ்க்கை நல்லபடியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் நினைத்ததை விடவும் அதிகமான சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு நான் பயணிக்கும் பொழுது, இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும். இந்த சூழ்நிலை மாற்றங்கள், இந்த நேரங்கள் என்று இவையெல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலாவது நீ கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்து உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களை எல்லாம் நீ மீட்டெடுத்து விட்டாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக இருந்ததாகத்தானே நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் இவையெல்லாம் உனக்கு சாதகமாக இருந்ததை நீ மறந்து விட்டாய். உனக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்ததை நீ தெரியாமல் இருந்து விட்டாய். இனிமேலும் இப்படி இருந்து கொண்டிருந்தாயானால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் தான் போட்டு வாட்டி எடுக்கும். இதையெல்லாம் தாண்டி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இதையெல்லாம் தாண்டி பெருமகிழ்ச்சியான ஒரு விஷயங்களை நீ அடைய வேண்டும். எப்பொழுதும் போல சந்தோஷமாக இரு. என்னாலும் நான் இருக்கிறேன் உன்னோடு. உன்னுடைய வெற்றியை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரத்தில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த வெற்றியானது என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இதற்கு மேலும் இழப்பதற்கென்று எதுவும் கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உன்னுடைய கோபத்தை குறைத்து எதையுமே தெளிவாக சிந்திக்க தொடங்கி இருக்கின்றாய். இது மிகப்பெரிய வெற்றி அல்லவா? இது உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? யார் ஒருவர் தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டு தன்னை தானே மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு எதிர்காலம் இருக்கின்றது. யாராலும் மாற்றிவிட முடியாது என்று நினைத்தவர்களை தெய்வத்தின் வார்த்தைகள் மாற்றும் பொழுது நிச்சயமாக அவர்கள் தெய்வத்தின் அன்பினை பெற்றவர்கள் என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். அந்த வகையில் நீ தெய்வத்தின் அன்பை முழுமையாக பெற்றிருக்கின்றாய். தெய்வத்தின் அன்பினை நீ நிறைவாக பெற்றிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்கிறாய். அது போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இதிலிருந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை மீட்டெடுத்து விட்டால் போதும். உன்னை சூழ்ந்த விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எப்பொழுதும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். வெற்றி வெற்றி என்று உன் சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.